கேப்டன் அவர்கள் அவங்க வாழ்ந்தாலும் இருந்தாலும் எல்லா மக்கள் மனதிலும் இருக்காங்க, என் மனசுலயும் இருக்காங்க. அதுல அவர் அப்பழுக்கற்ற மனிதர். அவருடைய உடல்நிலை சூழ்நிலையை காரணம் காட்டி தவறாக சித்தரிச்சதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். சோசியல் மீடியால அங்கங்க சித்தரிச்சதெல்லாம் யாரு? கேப்டன் வந்து யதார்த்தவாதி, மனதுல பட்டதை உடனே படக் படக்குன்னு பேசிடுவாங்க. ஆனால் மிகவும் நல்லவர். சொல்தான் வாழ்க்கைன்ற மாதிரி இருக்கு. செயலை யாரும் பாக்குறது இல்ல. அப்படியே சக்கரையா பேசினா நல்லவங்கன்னு நினைக்கிறாங்க. உண்மையை பேசுபவர்களோட போலியாக கலந்து கபடமாக பேசுபவர்கள் தான் ஏத்துக்கிறாங்க. அப்படிப்பட்ட உள்ள அரசியல் நுண்கள் அரசியல் தெரியாததுனால கேப்டனை வந்து சில பேர் வந்து கொச்சைப்படுத்தி இருக்கலாம். ஆனா இன்னைக்கு அந்த சோசியல் மீடியா எவ்வளவு கொண்டாடுது, எவ்வளவு வருத்தப்படுதுன்றதை பாக்குறோம். பெரியார் இடத்திலே போகின்ற பொழுது ஒரு செல்பி, அந்த படம் சொன்னது பாடம். செல்பில அந்த பக்கம் தமிழக முதல்வர் சிரிக்கிறார். திராவிட கொள்கைகளை பேசுவது என்பது வேறு. இத்தனை ஆண்டு காலம் பேசி பேசி நீங்கள் செய்தது என்ன? வேங்கை வயலிலே இரண்டு ஆண்டுகளாயும் பக்கத்திலேயே குற்றவாளி இருந்த பொழுதும் மலம் கலந்த நீரை குடிக்கக்கூடிய அந்த பட்டியலின சமூகத்துக்கு நீதி வழங்கல. ஒரு தேர்தலில் உங்க வாக்கே போடல.
விஜய் அவர்களோட முன் அறிக்கையில வந்து அவர் வந்து குங்குமம் வச்சிருந்தாரு. ஆனா இப்போ ஒரு சமீபத்துல விட்ட அறிக்கையில வந்து அந்த குங்குமம் இல்லை. எதனால வந்து குங்குமம் இல்லாத ஒரு புகைப்படத்தை வச்சாரு? ஏன்னா அது ஒரு சர்ச்சையா இப்ப போயிட்டு இருக்கு.
தளபதியை பொறுத்தவரை அவர் எல்லாருக்கும் பொதுவானவர் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்ல. இது திட்டமிட்டு திலகம் இடுவதா திட்டமிட்டு திலகத்தை எடுப்பதா அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு அந்த போட்டால பொட்டு இருந்துச்சு, இன்னைக்கு இந்த போட்டால பொட்டு இல்ல, நாளைக்கு இன்னொரு போட்டால பொட்டு வச்சிருக்கலாம், நாமம் போட்டிருக்கலாம். உடனே அவர் நம்ம வேற மாதிரி இது பண்ணிடக்கூடாது. ரொம்ப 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 நகைப்புக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? தளபதிக்கு பேச தெரியாது அப்படின்னு சொல்றதுதான் நகைப்புக்குரிய விஷயம். தளபதி என்னுடைய குட்டி கதை உலகம் முழுவதும் பிரபலம். இன்னைக்கு அரசியலுக்கு வர்றவங்க யாரா இருந்தாலுமே இங்க வளர்ந்து நிக்கிற கட்சிகள் எல்லாமே என்ன நினைக்கிறாங்கன்னா, எந்த முத்திரையாவது குத்தி அவரை தூக்கி வெளியே எரிஞ்சிடணும்.
விஜய் அவர்கள் வந்து வெறும் லெட்டர் பேட்ல மட்டும்தான் பேசுவாரு, மீடியாவை வந்து அவரால் ஹேண்டில் பண்ண முடியாது, மீடியாவை ஹேண்டில் பண்ணவே அவருக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க.
ஆயிரம் கேமரா இருக்கும் பொழுது அந்த கேமராவை ஹேண்டில் பண்ணி அந்த திரைத்துறையில நடித்த ஒரு முகம் தெரிந்த ஒரு உச்ச நட்சத்திரமா இருக்கவரு மீடியாவை ஹேண்டில் பண்ண முடியும் நகைப்பா இல்லையா? எத்தனை மீடியா போய் ஹேண்டில் பண்ணாம தளபதி இது பண்ணாங்க.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் இருப்பது தவெக கட்சியினுடைய வழக்கறிஞர் சாகுல் ஹமீத் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விஜயகாந்த் வழியில் தான் விஜய் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ விஜய் அவர்கள் வந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து அவருடைய முதல் மாநாடு வந்து ஆரம்பிக்க போறாரு, அவருடைய கட்சியினுடைய முதல் மாநாடு. விஜயகாந்த் அவர்கள் வந்து முதல் மாநாடு ஆரம்பிக்கிறப்போ திமுக கிட்ட இருந்து நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுச்சு அந்த மாநாடு நடத்துறப்போ. அதே மாதிரி விஜய் அவர்களுக்கும் இருக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. விஜயகாந்த் அவர்கள் வந்து முதல் மாநாடு ஆரம்பிக்கிறப்போ என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து சந்திச்சாரு?
முதல் பாயிண்ட், இந்த நிறைய பேர் இந்த நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்கன்ற மாதிரி இந்த நிறைய பேர் யாருன்றது வரணும். அதை தாண்டி இப்ப வந்து ஒரு கம்பேரிசன்றது ஒண்ணு கிடையாது. இருந்தாலுமே நீங்க இந்த கேள்வியை முன்வைக்கிறதுனால சொல்றேன். இப்ப கேப்டன் அவர்கள் வந்து தளபதி அவர்களுக்கு ஒன்றும் அந்யோன்யமான ஆள் கிடையாது. அவரை பார்த்து இவர் வளர்ந்தவர் தான், அண்ணன் தம்பி போன்று இருந்தவங்க தான். அவங்க மரியாதைக்குரிய அப்பா எஸ் எஸ் அவர்கள், அவங்க குடும்ப உறவுகள், பக்கத்து வீடு அப்படி ஆஹ் அம்மையார் பிரேமலதா அவர்கள் கூட ரொம்ப பெரிய அளவுல தளபதிட்ட அன்பு மரியாதை இருக்கு. ஆனா என்னன்னா, ஒரு இன்னைக்கு அரசியலுக்கு வர்றவங்க யாரா இருந்தாலுமே இங்க வளர்ந்து நிக்கிற கட்சிகள் எல்லாமே என்ன நினைக்கிறாங்கன்னா, அது எந்த முத்திரையாவது குத்தி அவரை தூக்கி வெளியே எரிஞ்சிடணும். ஒண்ணு சினிமா முத்திரை. இப்ப சினிமாவை தாண்டி யாராவது ஒரு தலைவர்கள் சொல்லுங்க தமிழ்நாட்டுல. இப்ப சினிமாவை தாண்டி இப்ப நிலையில இருக்காங்க இல்லையா, சினிமாவுக்கு இவங்களுக்கு சம்பந்தம் இல்லை. ஒரு தலைவரை சொல்லுங்க, முதல்வர் சினிமாவுக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லையா? அவர் படங்கள் நடிச்சவர், சீரியல் நடிச்சவர். ஏன்னா வந்து ஒரு படம் இல்ல, நிறைய படங்கள் நடிச்சவர். ஒரு மூணு நாலு படங்கள் தொடர்ந்து நடிச்சாரு. அதுல அவரால் வெற்றி அடைய முடியலன்றதுனாலதான் அவர் வந்து அதுக்கப்புறம் அது சரிப்படாதுன்னு வர்றாரு. சரியா? இப்ப மாநாடு அப்படின்ற விஷயத்தை எடுக்கும்போது, இப்ப தளபதி அவங்க மாநாடு அல்லது த கேப்டன் அவர்கள் மாநாடு, அன்னைக்கு காலகட்டம் வேற. அன்னைக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்களோ மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர் அவர்களோ இருக்கும் பொழுது இந்த ஒரு எல்லாமே கொஞ்சம் ஜனநாயக முறைப்படி நம்ம வேணா வந்து இதா சொல்ல முடிய சில விஷயங்கள் இந்த மாநாடு மாதிரி ரொம்ப சின்ன விஷயத்துல கூட ஜனநாயக மாண்பு இருந்தது என்று உண்மை. அந்த வகையில மாநாட்டுக்கு அவங்களுக்கு கிடைச்சக்கூடிய அனுமதி அதுல எல்லாம் எந்த பெரிய சிக்கலும் இருந்திருக்கல. அதே மாதிரி அவங்க மாநாட்டு ஏற்பாடுகளுக்கு எந்த பெரிய கண்டிஷன்ஸும் இருந்திருக்கல. ஆனா இன்னைக்கு தளபதிக்கு அது உல்டாவா இருக்கு. அது கோரிக்கைகள் வைக்கிறது அல்லது கேள்வி கேட்கறதெல்லாம் இயல்பா இருந்தா கூட அந்த கேள்வி கோரிக்கைகளுடைய தன்மை வந்து கொஞ்சம் நெருடலா இருக்கு. இதை தாண்டி கேப்டன் அவர்களுக்கு வந்து அவருடைய கல்யாண மண்டபத்தை இடிச்சாங்க, அவருக்கு வந்து அவருடைய மன உறுதியை நொறுக்க பார்த்தாங்க. ஆனா தளபதியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்தியாவிலேயே மிகச்சரியாக வரி கட்டுறவங்களா இருக்கிறாங்க, மிகச்சரியான வரவு செலவு கணக்குகளை வச்சிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இவங்களுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் சட்ட ரீதியா அல்லது சட்டப்புறமா இருந்தாங்கன்னு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கும் போது ஒரு ஏளனத்தை இப்ப இன்னைக்கு ஒரு சோசியல் மீடியா தப்பா நினைச்ச கூடாது, ஒரு யூடியூபர்ஸ் எல்லாரையும் நான் சொல்ல வரல, அது வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு ஒரு இயக்கத்தினுடைய சார்பா அதை ஒரு தொழிலா செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு, ரொம்ப ஆபத்தானது அது. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இந்த தவெக தொண்டர்களுடைய மன உறுதி, தளபதி உறுதியா இருக்காங்க, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை, தளபதியினுடைய மன உறுதின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா இப்ப இந்த ரசிகர் மன்றமா இருந்து மக்கள் இயக்கமா மாறி இவங்கெல்லாம் ரொம்ப சின்ன வயசுல இருந்து வந்து இவங்களுக்கு இந்த நுணுக்கமான உள்ள அரசியல், வெளி அரசியல், இந்த கார்பரேட் அரசியல், இது எதுவுமே தளபதியை பின்பற்றி வரக்கூடியவர்களுக்கு அந்த அப்பலுக்கு இல்லாத ஒரு நேர்மை இருக்கு. அப்படிங்கும்போது அவங்களை மன ரீதியா சீர்குலைக்கிற வேலை நடக்காம இருக்காது, நிச்சயம் நடக்கதானே செய்யும். ஒருத்தர் பலம் வாய்ந்தவர்களா இருக்காங்க, அவங்க இவ்வளவு பெரிய கட்டமைப்பை தொடர்ந்து ஆட்சி அதிகாரம் இவ்வளவு விஷயம். இன்னும் சொல்ல போனா இவங்களோட நிலையில பாருங்க, இந்த இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்குறதுக்காக இவங்க செய்யக்கூடிய வேலைகள் என்ன தெரியுமா? இவர்கள் இந்த மணல் கொள்ளை அல்லது கல்குவாரி கான்ட்ராக்ட் அல்லது சாலைகள் கான்ட்ராக்ட், பாலங்கள் கான்ட்ராக்ட், வாக்குக்கு பணம், அரசு வழக்கறிஞர் போன்ற அரசு பதவிகள், வாரியங்கள், கட்சிக்காரர்களுக்கு சலுகைகள், தேர்தல் நேரத்துல பணம், இவ்வளோ விஷயங்களை கொடுத்து அமைச்சர் பதவி, எம்எல்ஏ பதவி, எம்பி பதவி, அது அல்லாது ஒவ்வொரு இதுலையும் வந்து உள்துறையில உள்ளாட்சியில இவ்வளோ பதவிகள், இத்தனை நலன்களை செஞ்சு இவங்களால இந்த இருபத்தி ரெண்டு டு இருபத்தஞ்சு தான் வாங்க முடியுது. அப்படிங்கும்போது இவ்வளவு சூழ்நிலைகள்ல இருந்து நம்ம தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்துல இருந்துகிட்டு இருக்கோமே, இதை ஒருத்தர் வந்தா சீர்குலைச்சிருவாங்க. எந்த ஒரு பேஸ் இல்லாம இவ்வளவு பெரிய மக்கள் செல்வாக்கு, தொண்டர்களுடைய செல்வாக்கு, ரசிகர்களுடைய செல்வாக்கு இருக்குன்னு சீர்குலைக்க நினைக்கிறது உங்களுடைய கணிப்பு சரிதான். ஆனால் தளபதி ரொம்ப வந்து தீர்க்கமாக தெளிவாக சிந்தித்து செயல்படக்கூடியவராக இருக்கிறார். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் கூட வந்து நீங்க பல வருடமா வந்து பயணிச்சிருந்தீங்க. அப்போ அவருடைய அந்த கட்சியில என்னென்ன நடந்திருக்கு, அவர் எந்த மாதிரி விஷ விஷயங்கள் வந்து அவர் மேல என்னென்ன விமர்சனங்கள் வந்திருக்கு அப்படின்றது எல்லாமே வந்து கண்டிப்பா உங்களுக்கு தெரியும்.
பார்த்திருக்கேன்.
ஸோ அதே மாதிரி விமர்சனங்கள் வந்து விஜய் அவர்களும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இப்ப அவங்க ஒரு அப்பழுக்கற்ற மனிதர் கேப்டன் அவர்கள். அவங்க வாழ்ந்தாலும் இருந்தாலும் எல்லா மக்கள் மனதிலும் இருக்காங்க, என் மனசுலயும் இருக்காங்க. அதுல அவர் அப்பழுக்கற்ற மனிதர். எப்பவுமே மறைந்தவர்கள்ன்றதை தாண்டி அவர் வந்து வாழ்ந்த எல்லா காலத்திலையும் அவர் அப்பழுக்கற்ற மனிதர். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா அவங்கள வந்து இந்த அவருடைய உடல்நிலை சூழ்நிலையை காரணம் காட்டி அவர் வந்து தவறாக சித்தரிச்சதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். சோசியல் மீடியால அங்கங்க சித்தரிச்சதெல்லாம் யாரு நல்லா தெரியும். ஒரு குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்தவர்கள் தான். ஏன்னா அவங்க நமக்கு போட்டியா வந்திருக்கோம் சீர்குலைச்சாங்க. ஆனா தளபதி வந்து அப்படி கிடையாது. தளபதி எப்படின்னு சொல்லி சொன்னா அவரு வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா இருக்கக்கூடியவங்க. தளபதி எப்பவுமே வந்து சொல்லை விட செயலில் அதிகமாக செயல்படக்கூடியவர். கேப்டன் வந்து யதார்த்தவாதி. மனதுல பட்டதை உடனே படக் படக்குன்னு பேசிடுவாங்க. ஆனால் மிகவும் நல்லவர். இங்க என்ன தெரியுமா, சொல்தான் வாழ்க்கைன்ற மாதிரி இருக்கு. செயலை யாரும் பாக்குறது இல்ல. அப்படியே சக்கரையா பேசினா நல்லவங்கன்னு நினைக்கிறாங்க. அக்கறையோடு பேசுபவர்களை விட சக்கரையா பேசுறவங்க நல்லவங்கன்னு இருக்காங்க. உண்மையை பேசுபவர்களை விட போலியாக கலந்து கபடமாக பேசுபவர்கள் தான் ஏத்துக்கிறாங்க. அப்படிப்பட்ட உள்ள அரசியல் நுணுங்கல் அரசியல் தெரியாததுனால கேப்டனை வந்து சில பேர் வந்து கொச்சைப்படுத்தி இருக்கலாம். ஆனா இன்னைக்கு அந்த சோசியல் மீடியா எவ்வளவு கொண்டாடுது, எவ்வளவு வருத்தப்படுதுன்றதை பாக்குறோம். அப்ப மக்கள் புரிஞ்சுக்குவாங்க, அந்த தவறை நாம செய்யக்கூடாது.
தளபதிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணுன்ற ஒரு இதே கிட்டத்தட்ட அதுவே ஒரு ரோல் மாடலா அமைதா இல்லையா? நிறைய பேர் பேசுறாங்க, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்னு. அதே தானே இப்ப தளபதிக்கு வாய்ப்பு கொடுக்கலான்ற எண்ணம் வருமா இல்லையா?
விஜயகாந்த் அவர்கள் வந்து கட்சியில இருக்கிறப்போ வந்து மீடியா ஃபுல்லாவே அவரை டார்கெட் பண்ணாங்கன்னு ஒரு கமேடியனா தான் எல்லாருமே பார்த்தாங்க. அவர் பேசுற டோனா இருக்கட்டும், அவர் வந்து குடிச்சிட்டு பேசுறாரு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மீடியாவே வந்து அவர் ரொம்ப டார்கெட் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அந்த டைம்ல நீங்க அவரை வந்து பார்த்திருப்பீங்க கண்டிப்பா. ஏன்னா மீடியால இருந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து சொல்றாங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா கூட இருந்து நிறைய விஷயங்கள் பார்த்திருப்பீங்க.
அது என்னைக்குமே அவர் கவலைப்பட்டது இல்லையே. ஒரு விஷயம் தெரிஞ்சுங்களே, அந்த துணிச்சலும் தன்னம்பிக்கையும் கொண்டதுனால அவர் என்னைக்குமே, நீங்க ஒருத்தரை திட்டமிட்டு வந்து ஒருத்தரை செஞ்சீங்கன்னா நீங்க அப்படி கிடையாது, பின்பப்படுத்த முயற்சிக்கிறது. இப்ப எப்படி தளபதி வந்து அதுக்கு அவர் சரிப்பட மாட்டாரு, அவருக்கு பெரிய செல்வாக்கு இல்ல, இப்படி இங்க பாருங்க, நிறைய யூடியூபர்ஸ் இப்படி சில பேர் பேசிக்கிட்டு இருக்கீங்க, தவறா கணிக்கிறீங்க, உங்களுக்கு அதிர்ச்சி காத்திருக்குது. தளபதி ரொம்ப தீர்க்கமா இப்ப கடந்த இப்ப நான் எவ்வளவு பாக்குறேனோ எவ்வளவு பாப்பாரு, இருநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல விட்டுட்டு வரக்கூடிய தளபதி எவ்வளவு விஷயங்களை சிந்திப்பாரு, எவ்வளவு விஷயங்களை ஆலோசனை பண்ணுவாரு, எத்தனை அறிஞர் பெருமக்களை பார்ப்பாரு, கடந்த கால உதாரணங்கள் கசப்பான சம்பவங்கள் நடந்தவைகள்லாம் அவர் பட்டியலிட்டு பார்க்க மாட்டாரா? அதெல்லாம் பார்த்து மிகவும் கவனத்தில் கொண்டு அதனாலதான் ஒவ்வொரு அடியும் தெளிவாக நிதானமாக சரியாக எடுத்து வச்சிட்டு இருக்காரு. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
விஜய் அவர்கள் வந்து பெரியாருக்கு மரியாதை செலுத்தினப்போ பெரியார் வழியில தான் வந்து விஜய் அவர்கள் போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சை இருக்கு. அப்போ திமுகவும் பெரியார் வழியா தான் இருக்கு. அப்போ திமுக கூடயே வந்து விஜய் இணைந்திருக்கலாமே, எதுக்கு தனியா ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்?
ஏமா பெரியார் வழியில போறது தப்பா? ஏமா பெரியார் வந்து எத்தனை இப்ப ரெட்டமலை சீனிவாசன் இருக்கலாம், அயோத்தி அயோத்திதாச பண்டிதர் இருக்கலாம், இப்படி இந்த சமூக மாற்றத்திற்கு யாரும் குறைந்தவர்கள் அல்ல. ஆனா இதை ஒருமுகப்படுத்தி அதிகாரத்துல வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்த இடத்துல பெரியார் நின்று இதை செய்யுங்கள் என்று சொன்னவர். இப்ப வாயில பேசுறதை விட அதிகாரத்தின் வாயிலாக பகிர்ந்தளிக்கணுன்ற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்தவர் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தியவர் தந்தை பெரியார். அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா பெரியார் இடத்துக்கு போவது என்பது அவ்வளவு பெரிய குற்றமா? அங்க பாருங்க, பெரியார் இடத்திலே போகின்ற பொழுது அங்க ஒரு செல்ஃபி, அந்த படம் சொன்னது பாடம், செல்ஃபில அந்த பக்கம் தமிழக முதல்வர் சிரிக்கிறார். அப்ப இதை செய்தது யார்? ரெண்டு பேர் தளத்துல பயணிக்கிறவங்க செய்தது யார்? இதை தாண்டி நீங்க ஒரு சூப்பரான ஒரு கேள்வி கேட்டீங்க. என்ன கேள்வி தெரியுமா? ஏற்கனவே பல இயக்கங்கள் திராவிடத்தை வச்சுக்கிட்டு இருக்கே, ஏற்கனவே பெரியார் கொள்கையை சொல்லிட்டு ஒரு இயக்கம் இருக்கின்ற பொழுது நீங்க எதுக்கு அப்படின்னு கேட்கிறீங்க. திராவிட கொள்கைகளை பேசுவது என்பது வேறு, இத்தனை ஆண்டு காலம் பேசி பேசி நீங்கள் செய்தது என்ன? வேங்கை வயலிலே இரண்டு ஆண்டுகளாயும் பக்கத்திலேயே குற்றவாளி இருந்த பொழுதும் மலம் கலந்த நீரை குடிக்கக்கூடிய அந்த பட்டியலின சமூகத்துக்கு நீதி வழங்கல, ஒரு தேர்தல்ல உங்க வாக்கே போடல. அப்ப அதுக்கு நீங்க உங்க சமூக நீதி காவலன்னு சொல்றீங்களே, அந்த சமூக நீதியை காக்க நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன?
இதை தாண்டி இன்றைக்கு ஒரு கள்ளுக்கடை, இன்றைக்கு மதுவை விட கல்லு எவ்வளவு மேல், கள்ளுக்கடை மறியலுக்காக காந்தியத்தை பின்பற்றி தன்னுடைய தென்னை தோப்புகளிலே அன்னைக்கே பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட தென்னை மரங்களை வெட்டி எறிந்த தந்தை பெரியார் எங்கே? தெருவுக்கு தெரு எஃப்எல் த்ரீன்னு சொல்லக்கூடிய ஐஎஃப்எல், எஃப்எல், எஃப்எல் த்ரீ என சொல்லக்கூடிய இந்த சர்வதேச மது, வெளிநாடு மதுக்களை விற்பதற்கு அனுமதியை தெருவுக்கு தெரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல உருவாக்கப்பட்ட இந்த எஃப்எல் ஆக்டை திருத்தி இன்னைக்கு எல்லா வெறும் எட்டு கடைகள் கூட, எட்டு பப்பு கூட இல்லாம இருந்த இடங்கள்ல இன்னைக்கு தெருவுக்கு தெரு எண்ணூறு, எட்டாயிரம் இப்படி பப்புகள் இருபத்தி நாலு மணி நேரமும் டாஸ்மார்க் மதுல இருந்து எல்லா மதுவும் கிடைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. இது ஒரு சமூக நீதியா? ஒரே குடும்பத்தினுடைய அரசியலை உருவாக்குவது சமூக நீதியா? அமைச்சர்கள், அமைச்சர்களுடைய மக்கள், ஒன்றிய செயலாளர், ஒன்றிய செயலாளருடைய மகன், மாவட்ட செயலாளர், மாவட்ட செயலாளருடைய மகன், எம்எல்ஏ, எம்எல்ஏ மகன், இப்படி வாழையடி வாழையாக வம்சாவளியாக வம்சாவளி உருவாக்குது இதா? ஒரு தலித்தினத்தினுடைய ஒரு ஐக்கானா இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்கள் கேட்கிறாரு, அவங்க கட்சியிலிருந்து துணை முதல்வர் பதவி கொடுத்தா என்னன்னு கேட்கறதுக்கு நீங்க கேட்கிற துணி சரியில்லை என்று சொல்கிறார்களே, இதுதான் உங்கள் சமூக நீதியா? அப்ப நீங்க அரசு பதவியில் கூட வந்து விட்டு போங்கள். அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு என்னமா சொல்லுது? அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு எதுக்காக கொண்டு வர்றாங்க? எல்லா சமூகத்திற்கும் ஒரு ஒரு பேலன்ஸ் பண்ணுங்கிறதுக்காக. நான் கேட்கிறேன், இந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை இவர்கள் நடத்தக்கூடிய தேர்தல் அரசியல்ல எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உள்ளாட்சி துறையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், கட்சி பதவிகள், அணி பதவிகள்ல அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு இவங்களால செய்ய முடியுமா? செய்தால் இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு எத்தனை சதவீத கணக்குப்படி பாருங்க, ஒரு இருபத்தி ரெண்டு சதவீதம் தலித் மக்களுக்கு கொடுக்கணும், இல்ல மூணு புள்ளி அஞ்சு இஸ்லாமிய சகோதரர்களுக்கு சிறுபான்மையினருக்கு கொடுக்கணும்னா ஒரு நூறு தொகுதிக்கு மூன்றரை எம்எல்ஏ, இருநூறு தொகுதிக்கு ஏழு எம்எல்ஏ, இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு எட்டுல இருந்து பத்து தொகுதி இஸ்லாமிய சகோதரர்களுக்கு கொடுக்கணும், தலித் மக்களுக்கு ஐம்பதுக்கு மேற்பட்ட கொடுக்கணும். ஒரு ரெண்டு நாலு தொகுதியை கொடுத்துட்டு ஒரு பொது தொகுதியில் ஒரு தலித்துக்கு தர நீங்க தயார் இல்லையே புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம். அப்புறம் நீங்க என்ன சமூக நீதியை நீங்க பேசிக் கொண்டிருக்கீங்க, என்ன பெரியாரிசத்தை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? அதுதான் தளபதி அவர்கள் சொல்கிறார்கள், இது அகலப்படுத்தப்பட வேண்டும், அடுத்த தலைமுறைக்கான அரசியல் அகலப்படுத்தப்பட்ட பாதையிலே நாம் பயணிக்க வேண்டும் சொல்றார். அது தமிழ் தேசிய இனம் என்பது தமிழர்களை தாண்டி அனைத்து மொழி பேசுபவர்களையும் அரவணைத்து உள்ளடக்கியது. உலகம் முழுவதும் தமிழர்கள் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டிலையும் உலகம் முழுவதும் உள்ள மக்கள்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் அரவணைத்து அனைவருக்கான ஒரு அரசியலை, அடுத்த தலைமுறைக்கான ஒரு அரசியலை எடுத்து போவதற்கு இந்த பால்பட்டு குறுகி கிடக்கின்ற திராவிட சிந்தனை, குப்பை கூளங்கள், முள் பதர்கள் இப்படி நிறைந்து கிடக்கக்கூடிய இந்த திராவிட சிந்தனைகள்ல சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி பிரிந்திருக்கின்ற பொழுது அதை நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா எங்களுடைய தேவை என்ன இருக்கு? அதை நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா, இந்த இயக்கங்கள் செஞ்சிருந்தா, தந்தை பெரியாருடைய கொள்கையை வழிமுறைப்படுத்தி இருந்தா, இன்னைக்கு இவ்வளவு காலத்துக்கு அப்புறம் கடைக்கோடி மனிதனுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்கின்ற கேள்வியே எழாதே. அந்த கேள்விக்கே இடமில்லையப்பா. அப்படி ஒரு சூழ்நிலையில நீங்க இந்த திராவிடத்தை குழி தோண்டி புதைத்து, எப்படி சொல்றது, இப்ப நம்முடைய பாரம்பரிய சேலை நீங்க கடைகளுக்கெல்லாம் போனீங்கன்னா தெரியும், பாரம்பரிய சேலை, நம்ம பாரம்பரிய தாவணி வேட்டியெல்லாம் என்ன தெரியுமாச்சு, இப்படி ஒட்டிக்கோ கட்டிக்கோ ஒட்டிக்கோ கட்டிக்கோன்ற மாதிரி ஆயிடுச்சு. திராவிட கொள்கைன்றது ரெடிமேடா ஜம்ப் பட்ட ஜான்ல தடவுற கொள்கை இல்லையம்மா. திராவிடம் என்பது ரத்தத்திலே, நரம்பிலே, அருவரு பொருளிலே, சதையிலே, உணர்விலே தேசியம் என்பதும் தமிழ் என்கின்ற உணர்வும் கலந்து பிரதிபலிக்கின்ற பொழுதுதான் சமூக மாற்றத்திற்கான பாதை கதவுகள் திறக்கும். அது திறக்கன்றதான பிரச்சனை. ஏமா இவ்வளவு விஷயங்களை விட்டுட்டு ஒரு மனிதன் இவ்வளவு அவமானங்களையும் அனாச்சாரங்களையும் தாங்கிக் கொண்டு எங்கள் தளபதி தமிழகத்திலே இருக்கக்கூடிய இந்த அசிங்கங்களை மாற்றி அகன்ற பாதை அமைப்போ, அதற்கான கொள்கை முழக்க தலைவர்களை அடையாளம் காட்டவும் அகன்ற பாதை அமைக்கவும் அந்த கொள்கை முழக்கங்களை செய்வதற்காகத்தான் மாநாடு.
இப்போ நீங்க நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. விஜயகாந்த் அவர்கள் வந்து சினிமா கரியரை விட்டு அரசியலுக்கு வந்திருக்காருன்னா மக்களுக்கு நிறைய விஷயங்கள் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்காரு. அந்த டைம்ல விஜயகாந்த் அவர்களை பல விமர்சனங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. விஜய் அவர்களும் வந்து அதே மாதிரி சினிமா கரியரை மொத்தமா விட்டுட்டு தான் அரசியலுக்கு வந்திருக்காரு. இப்ப அவரையும் வந்து இந்த மாதிரி அவருக்கு அரசியல் பத்தி தெரியல, நிறைய விஷயங்கள் அவர் கத்துக்கணும், பேசுறதுக்கும் நிறைய விஷயங்கள் தெரியணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த விஷயத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ரொம்ப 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 நகைப்புக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? தளபதிக்கு பேச தெரியாது அப்படின்னு சொல்றதுதான் நகைப்புக்குரிய விஷயம். தளபதியினுடைய குட்டி கதை உலகம் முழுவதும் பிரபலம். தளபதியினுடைய குட்டி கதை, இந்த குட்டி கதைக்கு பேட்டன் ரைட்டே எங்க தளபதி தான். தளபதி அவர்கள் சொல்லும் செயலும் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு சிந்திச்சு பேசுறவர். என்னைக்காவது அதான் சொன்னேன், ஷாருக் கானுக்கு அடுத்தபடியா இந்தியாவோட சம்பளம் மட்டுமல்ல, வரிய மிகச்சரியாக செலுத்து இந்திய அளவிலேயே. அப்ப அவர் ஒரு ட்ரெண்ட் செட் பண்றாரு. மற்ற நடிகர்கள்லாம் இல்லையா? ஏன் இதை வெளியிடுறாங்க? நான் வெளியிடலாமா? பத்திரிகைகள் வெளியிடுறாங்க. ஏன்னா இன்னொரு சினிமால இருந்து வந்தாங்க, சினிமால வந்தாங்க. ஐயோ, உண்மையிலே எனக்கு ஒரு விஷயம் தெரியல. அம்மையார் ஜெயலலிதா யாரு? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் யாரு? டாக்டர் கலைஞர் தான் யாரு? உதயநிதி ஸ்டாலின் தான் யாரு? ஸ்டாலின் தான் யாரு? மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் தான் யாரு? எல்லாரும் இங்க சினிமா. சீமான் தான் யாரு? மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் தான் யாரு? ஏன் அண்ணன் தொல் திருமாவளவனே சினிமால நடிச்சிருக்காரம்மா, ரெண்டு படத்துல நடிச்சிருக்காரு. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அப்ப திரைத்துறையில வந்து இங்க தமிழ்நாட்டினுடைய அது டோபோகிராபியா அப்படி இருக்கு. இன்னொன்று, அரசியல் என்பது ஒரு இந்த துறையில இருந்தா வரணும், அந்த துறையில நம்மோடு இயந்து கலந்தது. நான் வழக்கறிஞரா இருக்கேன், அரசியல் பேசுறேன். ஒருத்தர் டாக்டரா இருப்பார், அரசியல் பேசுறாங்க. நீங்க ஆங்கரா இருக்கீங்க, உங்களுக்குள்ளேயே அரசியல் இருக்கு. நாம காலையில இருந்து எந்திரிச்சது படுக்கிற வரைக்கும் அரசியல்ல தான் வாழ்கின்றோம், அரசியலில் உழல்கின்றோம். நாம குடிக்கிற தண்ணீர்ல இருந்து, படுக்கிற இடத்துல இருந்து, சாப்பிடுற இடத்துல இருந்து எல்லாத்துலையும், விவசாயம் முதல் நம்ம படுக்கிற பஞ்சனை தலையணை முதல் எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு அரசியல் இருக்கு. அந்த அரசியலை தாண்டிதான் என்னைக்கு ஒருத்தர் வரி விதிக்கிறானோ, வரி ஏமா ஒரு அரசாங்கத்தினுடைய செயல் திட்டங்களில் வரி வசூல் வாயிலாக ஒரு தனி மனிதனாக, ஒரு குடிமகனாக பங்கெடுக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் அரசியலில் பங்கெடுக்கக்கூடிய வாய்ப்பு மறைமுகமா இருக்கு. அரசியலுக்குள்ள வந்துடணும் ஆட்டோமேட்டிக்கலா. நீங்க ஒரு அரசாங்கத்துக்கு நீங்களும் நானும், நீங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸா இருந்தாலும் சரி, நீங்க போட்டிருக்க ஆபகரணமா இருந்தாலும் சரி, அல்லது நீங்க போட்டிருக்க காஸ்மெட்டிக் எல்லாத்துக்கும் நீங்க வந்து மறைமுகமாக வரி செலுத்துறீங்க. இந்த அரசியலுக்குள்ளேயும் இருக்கிறீங்க, இந்த அரசாங்கத்துக்குள்ளேயும் இருக்கிறீங்க. இன்னும் சொல்ல போனா எல்லா விஷயங்கள்லயும் உங்களுடைய பங்களிப்பும் இருக்குன்றதுதான் இங்க விஷயமே. அப்படிங்கும்போது நீங்களும் நானும் ஒரு அரசியலுக்குள்ளதான் இருக்கோம். அதே போல தளபதி ஒரு அரசியலுக்குள்ளதான் இருக்காரு. திரை திரைத்துறை ஒண்ணு இது இல்லையே, இங்க விட மிகப்பெரிய அரசியல் அங்க திரைத்துறையில உண்டு. அந்த திரைத்துறை அரசியலே பார்த்து வந்தவர். அதையெல்லாம் தாண்டி சகோதரி அனிதாவுடைய பிரச்சனையிலே தலையிட்டிருக்கிறார், இலங்கை தமிழர் பிரச்சனையை குரல் கொடுத்திருக்கிறார், இங்கே இருக்கக்கூடிய பேரிடர்கள் எல்லாம் போய் நின்றிருக்கிறார். ஜல்லிக்கட்டு போராட்டத்திலே அவர் தன்னுடைய முகத்தை மறைத்துக் கொண்டு அந்த போராட்டத்திலே போய் கலந்திருக்கிறார். இன்றைக்கு சமூக மாற்றத்தினுடைய ஒவ்வொரு பிரச்சனை, நீட் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது இன்றைக்கு மத்திய அரசினுடைய இந்த இஸ்லாமியருக்கு எதிரான சட்ட திருத்தங்களா இருந்தாலும் சரி, எல்லாத்திலையும் அவருடைய குரல் கொடுத்திருக்கார். அன்றாட அரசியல் குரல்களையும் தளபதி நேரடி அரசியல்ல மாநாட்டுக்கு பிறகு தொடர்ந்து செய்வார். அதுல எந்த மாற்றமும் இல்லை.
விஜய் அவர்கள் வந்து வெறும் லெட்டர் பேட்ல மட்டும்தான் பேசுவாரு, மீடியாவை வந்து அவரால் ஹேண்டில் பண்ண முடியாது, மீடியாவை ஹேண்டில் பண்ணவே அவருக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க.
ஏமா, ஆயிரம் கேமரா இருக்கும் பொழுது அந்த கேமராவை ஹேண்டில் பண்ணி அந்த திரைத்துறையில நடித்த ஒரு முகம், முகம் தெரிந்த ஒரு உச்ச நட்சத்திரம், உச்ச நட்சத்திரம் இன்று வரை சரியாத புகழுக்கு மங்காத இதுக்கு சொந்தக்காரர் இருக்கக்கூடிய ஒரு உச்ச நட்சத்திரமா இருக்கவரு மீடியாவை ஹேண்டில் பண்ண முடியும் நகைப்பா இல்லையா? எத்தனை மீடியா போய் ஹேண்டில் பண்ணாம தளபதி இது பண்ணாங்க. ஏமா ஒரு ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறோம், அந்த இயக்கத்தை இப்பதான் அடியெடுத்து வைக்கின்ற போது அதனுடைய கொள்கை என்ன, கோட்பாடுகள் என்ன, செயல்பாடுகள் என்ன, இந்த செயல் திட்டங்களை வகுத்த பிறகு கட்டாயம் காலத்தின் கட்டாயம். இன்னொன்னு, ஒரு மிகப்பெரிய ஒரு துறை பன்னெடுங்காலமா இருந்தாங்க, அதுல பல ஆயிரம் கோடி புழங்குறாங்க, ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் அதுல இருக்கு. இவங்கெல்லாம் இருக்கும் பொழுது இன்னும் அதுல இருந்து வெளியே வரல அவங்க. ஏன்னா இப்ப அங்க இருந்துகிட்டு சில விஷயத்தை பேசுனா வேற மாதிரி ஹேண்டில் பண்ணா அவருக்கு அது பேக் ஃபயர் ஆகாது. அந்த தொழிலை இவரை நம்பி போட்ட பணம் போட்டவர்களுக்கு இதாகும். வந்துட்டாங்க, படிப்படியா அங்க உள்ள சூழ்நிலைகள்ல இருந்து அங்க இருந்து ஒரு நல்ல ஃபேர்வெல் அங்க கொடுத்துட்டு அவர்களுக்கு நல்ல விடையை கொடுத்து விட்டு தமிழக மக்களுக்கு ஒரு நல்ல பதிலை சொல்ல தயாராக வருவார். அன்றைக்கு உங்களை மாதிரி அறிவார்ந்த மீடியாக்கள் வாங்க, நீங்களே வாங்க, தளபதி நீங்கள் கேட்கின்ற நேரம் கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் தருவார். ஒரு ஏற்கனவே இருந்த இருந்த சூழ்நிலைக்கு ஃபர்ஸ்ட் நல்ல விடை கொடுக்கணும். ஒரு தாய் வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு நீங்க போறீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு நல்ல விடை பெற்று வளர்த்து ஆளாக்கி உங்களை ஒரு நல்ல நிலைக்கு உருவாக்கி ஒருவருடைய கையிலே பாதுகாப்பாக பிடித்து கொடுக்கும் இந்த இருந்த இடத்துக்கு ஒரு நல்ல விடை கொடுக்கணுமா இல்லையா? அந்த நல்ல விடை கொடுத்து விட்டு நீங்க கரம் பிடிச்சவனுக்கு ஒரு நல்ல பதில் கொடுக்கணும். நீங்க இப்பதான் நாங்க ஒரு இயக்கம் ஆரம்பிச்சு எங்களுக்கு அப்ரூவல் வந்து இப்பதான் வந்திருக்கு. இயக்கம் வேண்டுமானால் நாங்க அறிவிச்சிருக்கலாம். ஆனா அதற்கான முறையான அங்கீகாரம் எப்போ வந்துச்சு? சமீபத்துலதான் வந்தது. அப்புறம் மாநாடு எப்ப வருது, கொடி எப்ப அறிமுகப்படுத்துறோம், இவையெல்லாம் என்னன்னா பேசு பொருளாக படு படுக்கிறதை ஒழிய உண்மை நிலை என்னவென்றால் தளபதி இருந்த இருந்த இடத்திற்கு நல்ல விடையை கொடுத்து விட்டு வருவார், உங்களை போன்ற பத்திரிகையாளருக்கு நல்ல பதிலை கொடுப்பார் என்பதில் எந்த மாற்று கருத்துல நீங்க பார்க்க தான் போறீங்க.
விஜய் அவர்களோட முன் அறிக்கையில வந்து அவர் வந்து குங்குமம் வச்சிருந்தாரு. ஆனா இப்போ சமீபத்துல விட்ட அறிக்கையில வந்து அந்த குங்குமம் இல்ல. எதனால வந்து குங்குமம் இல்லாத ஒரு புகைப்படத்தை வச்சாரு? ஏன்னா அது ஒரு சர்ச்சையா இப்ப போயிட்டு இருக்கு.
I like this question. இந்த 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 கேள்வியை வந்து நான் ரொம்ப விரும்புறேன், கேள்வியை விரும்புறேன். காரணம் என்னன்னா, ஏமா நான் ஒரு இஸ்லாமியன், என்ன பேர் சாகுல் ஹமீது, நான் தாடி வச்சிருக்கேனா, நீங்க ஏன் உடனே நீங்க முஸ்லீம் வந்துட்டு ஏன் தாடி வைக்கலன்னு கேட்க கூடாது. எனக்கு ஏதோ பிடிச்சிருந்தா ஒரு நேரம் தாடி வச்சும் இருக்கிறேன், ஏன்னா ஒரு நேரம் தொப்பி வச்சும் இருக்கிறேன். இது ஒரு இயற்கை. இன்னொன்னு, அவர் நல்லாவே தெரியும், அவர் வந்து இரு பெரும் சமூகத்துல ஒரு இந்து கிறிஸ்டின்களுக்கு இடையில ஒரு கலப்பு மணம், என்னவா தந்தை பெரியார்ல இருந்து மிகப்பெரிய சமூக சீர்திருத்த கலப்பு மணம் தவறா செஞ்சாங்க. ரெண்டு தாய் தந்தையருடைய வழக்கங்களை அவர் ஏற்றுக்குவாங்க. அம்மாவுடைய விருப்பம் சாய்பாபாவுடைய கோயிலுக்கு போகணும், ஏற்றுக்குவாரு. தாயுடைய விருப்பத்துக்கு ஒரு திலகம் எடுக்கணும், திலகம் எடுத்துக்குவாரு. ஒரு தந்தையுடைய விருப்பத்துக்கு திலகம் வேணாம்னா இது பண்ணுவார். இது என்னம்மா இது? இது அவருடைய தனி மனித சுதந்திரம். இன்னொன்னு, அவர் ஒரு காஸ்ட் மினிஸ்டர். தளபதியை பொறுத்தவரை அவர் எல்லாருக்கும் பொதுவானவர் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இது திட்டமிட்டு திலகம் இடுவதோ திட்டமிட்டு திலகத்தை எடுப்பதோ அப்படிலாம் கிடையாது. அன்னைக்கு அந்த போட்டால பொட்டு இருந்துச்சு, இன்னைக்கு இந்த போட்டால பொட்டு இல்லை. நாளைக்கு இன்னொரு போட்டால பொட்டு வச்சிருக்கலாம், நாமம் போட்டிருக்கலாம். உடனே அவர் நம்ம வேற மாதிரி இது பண்ணிடக்கூடாது. ஏன் ஒரு நிகழ்ச்சியில வந்து அவர் தொப்பி அணிஞ்சிருக்கலாம், ஒரு நிகழ்ச்சியில சிலுவை போட்டுக்கலாம். இது ஏமா ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, பொட்டு வைக்கிறது தப்பு இல்ல. வச்ச பொட்டை வச்ச அந்த மத பெரியவர் முன்னாடி இப்படின்னு உடனே அழிக்கிறீங்க பாருங்க, அதுதான் தப்பு. அதாவது ஒரு இஸ்லாமிய நிகழ்ச்சிக்கு போகின்ற பொழுது இந்த சமூக நீதி காவலர்கள் அங்கே வைக்கப்பட்ட தொப்பியை கடைசி நிகழ்ச்சி முடியும் வரை வைத்திருந்து விட்டு அவுக்காம அப்புறம் அவுக்குறாங்க. அந்த நிகழ்வு முடிந்து வந்து காருக்கு வந்து அவுக்குறாங்க. ஒரு கிறிஸ்துவ நிகழ்ச்சியில போகின்ற பொழுது ஒரு சிலுவையை மாட்டி இருக்கிறாங்க, அவங்க கழுத்துல போய் மாட்டி விடுறாங்க. அந்த சிலுவையை எங்கேயே மாட்டிக்கிட்டு நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு காரில் கழட்டுறாங்க. அதே ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போகின்ற பொழுது அங்கே ஒரு மத பெரியவர் வந்து பொட்டு வைக்கின்ற பொழுது அந்த பொட்டை அப்படி அவர் எதுக்கே அடிக்கிறாங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? ஒரு இஸ்லாமியருக்கு எதிரிலே அவருடைய மதத்தை நாம அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு தெரிஞ்சவங்களுக்கு, தொப்பி அவுக்க கூடாதுன்னு தெரிஞ்சவங்களுக்கு, ஒரு கிறிஸ்தவர் சிலுவை போட்ட உடனே கட்டினா தப்பா நினைப்பாங்கன்னு தெரிஞ்சவங்களுக்கு, ஒரு இந்து அணிந்த குங்குமத்தை கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் நேரம் கழிச்சுதான் களையுங்களே, அல்லது வைக்க வேணாம் நான் அந்த கொள்கையில ஈடுபாடுன்னு சொல்லியாவது விளைவிக்கீங்களே. அதனால பொட்டு வைக்கிறது போட்டால மாத்திக்கிறது தப்பு இல்ல, வச்ச பொட்டை வச்சவங்க முன்னாடியே அவமதித்து அனுப்புவதுதான் தவறு என்னை பொறுத்த வரைக்கும்.
இப்போ விஜய் அவர்கள் வந்து இருபத்தி ஏழாம் தேதி அவருடைய மாநாடு வந்து நடத்த போறாரு. இப்போ விஜயகாந்த் அவர்களுக்கு திமுக கிட்ட இருந்து பல எதிர்ப்புகள் இருக்கிறப்போ விஜயோட மாநாடுல வந்து என்ன மாதிரி எதிர்ப்புகள் வந்து திமுக சைட்ல தான் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
<laughs> ஏமா, இருபத்தி ஏழாம் தேதி எங்க தளபதி அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்களுடைய தோழர்களோ தொண்டர்களோ நாங்க அதை பத்தி பெருசா எடுத்துக்கல. எங்க பொதுச்செயலாளர் போய் பார்த்தாரு, இடம் பார்த்தாரு, இருபத்தி மூணு என்ற தேதியெல்லாம் நிர்ணயம் பண்ணதா பத்திரிகை செய்தி வந்தது. தளபதி அதிகாரப்பூர்வமாக இருபத்தி ஏழாம் தேதி அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழு மாநாடு விசாலையிலே நடைபெறும் விழுப்புரம் மாவட்டத்திலே என்று சொன்ன போது சம்பவம் உறுதி என்கின்ற எண்ணத்துக்கு நாங்க வந்தோம். இப்ப இப்ப கொடுத்தாங்கல்ல அனுமதியை, இந்த காவல்துறை ஏத்துக்கிட்டாங்க. நேத்து ஒரு செய்தி பயங்கரமா இது ஏத்துக்கல, மாநாடு நடக்காது அப்படிலாம் ஒரு பில்டப் நடந்துச்சு பாருங்க. இதையெல்லாம் தாண்டி என்னைக்கு எங்க தளபதி அறிவிச்சாரோ அன்னைக்கே சம்பவம் உறுதி அப்படின்றது எங்க தொண்டர்கள் தோழர்களுக்கு தெரியும். ஏன்னா எங்க தளபதி பத்தி எங்களுக்கு தெரியும். தீர்க்கமாக ஒரு எங்க தளபதி வாயிலிருந்து வந்த வார்த்தை வந்த பிறகு எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, எத்தனை இது வந்தாலும் சரி, நிச்சயமாக எங்கள் தளபதி வந்து சிறப்பாக மாநாடை நடத்தி முடிப்போம். எங்க தொண்டர்கள் தோழர்கள் எங்க பொதுச் செயலாளர் அவர்களுடைய வழிகாட்டுதல் பேர்ல, தளபதி உத்தரவு பேர்ல மாநாடு சிறப்பாக நடைபெறும். இன்னொன்னுமா, யார் என்ன எதிர்த்து என்னமா ஒரு விஷயம் என்னன்னா, எப்பவுமே காட்டாற்று வெள்ளம் இருக்கிறது. அதாவது மடை திறந்து வருகின்ற ஒரு ஒரு ஓடுகின்ற நதிக்கோ அல்லது வாய்க்காலில் ஓடுகின்ற நீருக்கோ தான் நீங்க தடுப்பணைகளை போ போட முடியும். காட்டாற்று வெள்ளமென கனன்று கொண்டிருக்கின்ற ஒரு நீர் வீழ்ச்சிக்கு எங்காவது போய் தடுப்பணை கட்டிப்பாரு, உங்களுக்கு தடுப்பணை உடை தெரியப்படும் அப்படின்றதான் தளபதி என்கின்ற காட்டாற்று அணை வீழ்ச்சியாக வீழ்ந்து நீர் பரப்பி அலைகடலான திரண்டு ஓடுகின்ற பொழுது தடுப்பது யார் அல்லது கெடுப்பது யார் என்பதை நீங்களே உணர்வீங்க. அவர்களுக்கு என்ன பாடம் கிடைக்கும் என்பதை மக்கள் உணர்த்துவார்கள். எனவே தளபதி இருபத்தி ஏழு மாநாடு என்று அவர் வாயிலே என்றைக்கு அறிவித்தாரோ அன்றைக்கே நாங்கள் முடிவு செய்தோம், சம்பவம் உறுதி, இந்த மாநாடு உறுதி, இது யாராலும் தடுக்க முடியாது. சிறப்பான சம்பவத்தை நீங்களும் காண்பீர்கள். நான் கூட இருந்து அனுபவிப்பேன் என்பதிலே எனக்கும் சந்தோஷம்.
இவ்வளவு நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.